Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 48. வெற்றி அமுதா இருவரையும் ஜோடியாக நிற்க வைத்தார்கள். அவர்களைப் போலவே ஜோடியாக மணிகண்டனும் அன்னபூரணியும் சேர்ந்து நின்று தங்கள் கைகளால் ரோஜாப்பூ மாலைகளை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார்கள். அதை வாங்கிய அமுதாவும் வெற்றியும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். உன் ஆசை எதுவா இருந்தாலும் அதை நிறைவேற்றணும்னு தான் சத்தியமா நான் நினைக்கிறேன் அம்மு. ஆனா நீ சினிமாவுல நடிக்கிறது மட்டும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுன்னு நானும் எப்படி எப்படியோ யோசிச்சு பார்த்துட்டேன். ஆனா எதுவும் பிடிபட மாட்டேங்குது. அதனால என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு நமக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா விஜய் சார் கிட்ட போய் நீ அவர் படத்துல நடிக்க மாட்டேன்னு சொல்லிடுறேன். அவர்கிட்ட வாங்கின அட்வான்ஸ திருப்பி கொடுத்துடலாம். கான்ட்ராக்டை மீறினா பெனால்டி கட்டணும்னு அதுல போட்டு இருந்துச்சு. அவங்க எவ்வளவு காசு கேட்டாலும் அதை கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உனக்காக நான் திருப்பி கொடுத்துடுவேன். ஆனா யாருக்காகவும் எதுக்காகவும் என்னால உன்னை விட்டு கொடுக்க முடியாது என்று நினைத்த வெற்றி அவன் கையில் இருந்த ரோஜா பூ மாலையை அமுதாவின் கழுத்தில் போட்டான். தலை குனிந்து அதை பெற்றுக்கொண்ட அமுதா தன் கையிலிருந்த மாலையை அவனை நோக்கி கொண்டு சென்றாள். அப்போது அதற்குள் தெரிந்த அவனது முகம் சோகமாக இருப்பதை பார்க்கும்போது, ஒருவேளை நிஜமாவே உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகிட்டா நம்ம எப்படி வாழ போறோம்னு எனக்கு சத்தியமா தெரியல வெற்றி. என்னை பொறுத்த வரைக்கும் என் மனசுக்குள்ள இன்னும் என்னை நான் ஒரு காலேஜ் படிக்கிற சின்ன பொண்ணாதான் நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு கல்யாணம் வயசெல்லாம் வந்துருச்சுன்னு என்னால நம்பவே முடியல. நம்ம ஒண்ணு நினைச்சா விதி ஒண்ணு நினைக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிதான் இந்த மேரேஜ்னு நான் நினைக்கிறேன். உனக்கு என்னால ஒரு நல்ல ஒய்ஃபா இருக்க முடியுமான்னு தெரியல. பட் கண்டிப்பா உன்னை டிசப்பாயிண்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன் என்று நினைத்த அமுதா வெற்றியின் கழுத்தில் மாலையை போட்டாள். உடனே அமுதாவின் இரண்டாவது அண்ணன் பாஸ்கரன், ஏ ஹே சூப்பர்பா, வாழ்த்துக்கள்டா மாப்பிள என்று சொல்லிவிட்டு கைத்தட்டி விசிலடிக்க அவனது மனைவி சுமதி, ஏங்க இப்ப எதுக்கு ஓவரா சலம்புறீங்க? மாலை மட்டும்தான் மாத்திருக்காங்க, இன்னும் மோதிரம் போட வேண்டியது இருக்கு, அப்புறம் ஓட்டுங்க, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொண்டாடிக்கலாம் என்று நக்கலாக சொன்னாள். எல்லாம் எனக்கு தெரியும் போடி என்று பாஸ்கரன் சுமதியை பார்த்து சொல்ல, அட வீட்டுல ஒரு விசேஷம் நடக்கும்போது கூட இப்படிதான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்களா? கொஞ்ச நேரம் அமைதியா நில்லுங்க என்று சொல்லி அவர்களை அதட்டிய மணிகண்டன் அன்னபூரணியிடம் தாங்கள் அவர்கள் இருவருக்காகவும் வாங்கி வைத்த மோதிரங்களை கொண்டு போய் கொடுக்க சொன்னார். முதலில் அந்த மோதிரத்தை கையில் வாங்கிய வெற்றி அமுதாவின் ரைட் ஹேண்டை பிடித்து அதில் மோதிரத்தை மாட்டிவிட தன் கையில் இருந்த மோதிரத்தையும் அதை தனக்கு அணிவித்த வெற்றியையும் குறுகுருவென்று பார்த்து கொண்டிருந்தாள் அமுதா.
அதனால் வெற்றி தனது கையை அவள் முன்னே நீட்டி மோதிரத்தை போடு என்பதை போல தன் கண்களாலேயே செய்கை செய்தான். அதை கவனித்த அமுதா வெற்றியின் கையில் மோதிரத்தை போடுவதற்காக மெல்ல தன் கையை அவன் அருகில் கொண்டு சென்றாள். திடீரென்று என்னமோ அவளுக்கு பதட்டமாக இருந்தது. அதனால் நடுங்கிய கைகளுடன் அவள் மோதிரத்தை போட போக அவன் கைவிரல்கள் அவள் கையின் மீது பட்டவுடன் ஷாக் அடித்ததைப் போல சட்டென அவள் தன் கையை விலக்கிக் கொண்டாள். அதில் அமுதாவின் கையிலிருந்த தங்க மோதிரம் கீழே விழுந்து எங்கேயோ உருண்டு ஓடிவிட்டது. பயந்த விழிகளுடன் அதை பார்த்து கொண்டிருந்த அமுதா அப்படியே தலை நிமிர்ந்து தன்னை கோபத்துடன் முறைத்து பார்த்து கொண்டிருந்த அவளுடைய குடும்பத்தினரை கண்டாள். ஏய், அறிவில்ல உனக்கு? ஒரு மோதிரத்தை கூட ஒழுங்கா போட தெரியாதா என்று தனது அடித்தொண்டையிலிருந்து கத்திக்கொண்டே மணிகண்டன் அடிப்பதற்காக தன் கையை ஓங்கிக் கொண்டு அமுதாவை நோக்கி செல்ல, அதில் குறுக்கில் புகுந்து சென்று கையை பிடித்து தடுத்த வெற்றி, மாமா இருங்க மாமா, இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? அவ என்ன வேணும்னா கீழே போட்டா? அவ பதட்டத்துல இருந்ததுனால மோதிரம் தெரியாம கீழே விழுந்துருச்சு. அதுக்கு பாவம் அவ என்ன பண்ணுவா? நீங்க கோபப்படாதீங்க, வீட்டுக்குள்ளதானே விழுந்துச்சு, நம்ம தேடினா கிடைச்சிடும். அவளை கோபப்பட்டு திட்டுறதையும் அடிக்கிறதையும் விட்டுட்டு சீக்கிரம் மோதிரத்தை தேடலாம் என்றான். உடனே அமுதாவை பார்த்து முறைத்துவிட்டு ஓங்கிய தன் கையை கீழே இறக்கிய மணிகண்டன், எல்லாரும் சீக்கிரம் அந்த மோதிரத்தை தேடி கண்டுபிடிங்க என்று ஆணையிடும் தோரணையில் சொல்ல, அந்த வீட்டிலுள்ள சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் அந்த மோதிரத்தை சிரத்தையுடன் தேடத் தொடங்கினார்கள். ஆனால் அந்த மோதிரத்தை கீழே போட்ட அமுதா மட்டும் அப்படியே சிலை போல உறைந்து போய் நின்று கொண்டிருந்தாள். இந்த வீட்டுல இதுக்கு முன்னாடி நடக்காததெல்லாம் இப்போ திடீர்னு நடக்குது. என் பெரிய அண்ணன் இன்னைக்கு இவ்ளோ கோபப்பட்டு என்னை அடிக்கவே வந்துட்டாரு. அமுதா எங்களை பெத்த ஆத்தா, அவ இந்த வீட்டோட குலசாமி மகாலட்சுமி அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்த என் அண்ணன் இப்போ கோபத்துல என்னையே அடிக்க வராரு. இதையெல்லாம் என்னால கொஞ்சம் கூட நம்ப முடியல. என்னை சுத்தி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே இருக்கு என்று நினைத்த அமுதா கலங்கிய கண்களுடன் நடப்பதை பார்த்து கொண்டிருந்தாள். வெற்றி பதற்றத்துடன் வியர்வை வடிய அந்த மோதிரத்தை தேடிக்கொண்டிருப்பதை கவனித்த கலைச்செல்வி அவனுக்காக தானும் மற்றவர்களுடன் சேர்ந்து அந்த மோதிரத்தை தேடத் தொடங்கினாள். அடுத்த இரண்டாவது நிமிடத்தில் அவள் கைகளில் தான் மோதிரம் கிடைத்தது. அதை கனத்த இதயத்துடன் கையில் எடுத்த கலைச்செல்வி, இந்த மோதிரத்தை நான் வெற்றி கையில போட்டிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். இப்போ இதை என் கையாலேயே நான் அமுதா கிட்ட கொடுக்க வேண்டிய நிலைமை ஆகிடுச்சு என்று நினைத்து கண் கலங்கினாள். பின் யாருக்கும் தெரியாமல் தனது கண்ணீரை துடைத்து கொண்டு, மோதிரம் கிடைச்சிருச்சே என்று உற்சாகமான குரலில் சொன்னாள் கலைச்செல்வி. உடனே அவள் அருகில் சென்ற அன்னபூரணி அந்த மோதிரத்தை வாங்கி, அம்மா மீனாட்சி, என்னடா நல்ல காரியம் நடக்கும்போது இப்படி தடங்கலாகிருச்சுன்னு நினைச்சு மனசே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எப்படியோ மோதிரத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துட்ட அம்மா, ரொம்ப நன்றி என்று முணுமுணுத்துவிட்டு அமுதாவின் கையில் மீண்டும் மோதிரத்தை கொண்டு சென்று கொடுத்தாள். தன் கையிலிருந்த மோதிரத்தை பார்த்த அமுதா காதல் ஏக்கங்களை கண்ணில் தேக்கி வைத்து தன்னையே பார்த்து கொண்டிருந்த வெற்றியை பார்த்தாள். அவளும் வெற்றியும் சிறுவயதிலிருந்தே இந்த வீட்டில் ஒன்றாக வளர்ந்தவர்கள். அவளுடைய சந்தோஷம் துக்கங்கள் என அனைத்திலுமே அவன் அவளுடன் இருந்திருக்கிறான். அப்படிப்பட்டவனை எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அவள் காயப்படுத்த விரும்பவில்லை. அதனால் இம்முறை அமுதா நன்றியுடன் அவனை பார்த்து லேசாக புன்னகைக்க, அவனும் அந்த ஒரு சில நொடிகளில் என் அம்மு எனக்கு கிடைக்க மாட்டாளா என்று யோசித்து பதறி போயிருந்ததால் இப்போது நிம்மதி பெருமூச்சு விட்டுவிட்டு அவள் அருகில் சென்றான். இப்போது தானாகவே தனது ஒற்றை கையால் அவன் கையை பற்றிய அமுதா அதில் மோதிரத்தை அணிவித்தாள். அந்த காட்சியை போட்டோகிராஃபர் தனது கேமராவில் படம் பிடித்து வைத்துக் கொண்டார். அதன் பிறகு வெற்றியையும் அமுதாவையும் அருகருகில் நிற்க வைத்து சில போட்டோக்களை எடுத்தார்கள். அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் அவர்களுடன் சேர்ந்து குரூப் போட்டோ எடுத்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் அனைத்தும் முடிந்தது. இரவு விருந்திற்கு அனைவரும் தயாரானார்கள். அவர்களின் என்கேஜ்மெண்ட் காதும் காதும் வைத்ததை போல ஒரு சிலருக்கு மட்டும் தெரிந்தபடி நடந்ததால் அங்கே ஏராளமானவர்கள் வந்திருக்கவில்லை. இருப்பினும் அமுதாவின் குடும்பத்திலேயே ஆட்கள் அதிகம் என்பதால் அந்த வீடு விழாக்கோலம் பூண்டு கலகலவென இருந்தது. உணவுகள் தயாரானவுடன் முதலில் பந்தியில் வெற்றியையும் அமுதாவையும் அமர வைத்து அவர்களுக்கு உணவுகளை பரிமாறி ஒருவரை ஒருவர் ஊட்டிவிட்டபடி சாப்பிட சொன்னார்கள். வெற்றி அதை சந்தோஷமாக செய்ய அவனது சந்தோஷத்தையும் தனது குடும்பத்திலுள்ள மற்றவர்களின் சந்தோஷத்தையும் கெடுக்க விரும்பாத அமுதா தானும் அவனுக்கு ஊட்டிவிட்டாள். அவர்களுக்கு எதிரில் அன்னபூர்ணியின் வற்புறுத்தலால் சாப்பிடுவதற்காக அமர்ந்திருந்த கலைச்செல்விக்கு இதையெல்லாம் தன் கண்களில் பார்ப்பதற்கு பதிலாக அப்படியே இந்த பூமியை பிளந்து உள்ளே சென்று தன்னைத்தானே புதைத்து இறந்து போகலாம் போல இருந்தது. அந்த அளவிற்கு அவள் மனதில் வெற்றியின் மீது காதல் இருந்தது. அவர்களது இளம் வயது முதலே வெற்றி எப்போதும் அமுதாவின் பின்னே சுற்றி கொண்டிருப்பதால் அவளுடனே இருந்த கலைச்செல்விக்கு வெற்றியை பிடித்து போய்விட்டது. ஆனால் ஒருபோதும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் கலைச்செல்வி வெற்றியுடன் ஒரு யதார்த்தமான தோழியாக சண்டை கோழி போல அவனுடன் விளையாட்டாக சண்டை போட்டுக்கொண்டே இருப்பாள். ஆனால் உள்ளுக்குள் இப்படியாவது தனக்கு அவனுடன் பேச நேரம் கிடைக்கிறதே என்று நினைத்து அந்த தருணங்களை எல்லாம் தனக்குள் ரசித்து தீர்ப்பாள் கலைச்செல்வி. எப்படியோ தானே காரை ஓட்டிக்கொண்டு தினேஷுடன் சென்னை சென்று இருந்த விஜய் அவர்கள் இருவரும் சாப்பிட்டு வெகு நேரம் ஆகிறது என்பதால் ஒரு 7 நட்சத்திர ரெஸ்டாரண்டில் சாப்பிடுவதற்காக காரை நிறுத்தினான்.
அவர்கள் இருவரையும் பின்தொடர்ந்து வந்திருந்த விஜயின் பாடி கார்டுகள் பாதுகாப்பிற்காக வழக்கம் போல அவனை சூழ்ந்து கொண்டார்கள். அதை கண்டு எரிச்சல் அடைந்த விஜய், இவனுங்களோட பெரிய தொல்லையா போச்சு. நான் தான் இவனுங்களுக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்கேன். இவனுங்க இல்லாம எங்கேயாவது வெளியே போனாலும் பிரச்சனை, இவனுங்களோட கூட்டமா வெளியே போனாலும் அப்பையும் எல்லாரோடைய அட்டென்ஷனும் என் மேலதான் இருக்குது. அதனால கிரௌடு கிரியேட் ஆகி அதுலயும் பிரச்சனை. இந்த மாதிரி யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாம என்னை யாருன்னு யாருக்குமே தெரியாத ஒரு இடத்துக்கு போனா மட்டும்தான் என்னால அங்க நிம்மதியா இருக்க முடியும் என்று நினைத்து அவசர அவசரமாக தன் முன்னே இருந்த உணவுகளை சாப்பிடத் தொடங்கினான். காதல் மலரும்.